ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திண்ணக்கோணம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுயம்பு பசுபதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருச்சியிலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் முசிறிக்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னா ஏவூர் வேளாங்கநத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளைப்பாதை செல்லும். அந்த சாலை வழியாக பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். அதே மாதிரி தண்டலை புத்தூர் அப்படிங்கிற ஊருக்கு அருகில் தான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எவ்வளோ கொடிய ஹத்தி தோஷங்கள் இருந்தாலும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், மன அமைதியின்மை, பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்றவற்றை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திண்ணக்கோணத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுயம்பு பசுபதீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பசுமாடு வந்து கருவறையில் வந்து படுத்திருக்கக்கூடிய அமைப்பில் வந்து மூலவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி வந்து கிராமமாக இருக்கிறதுனால பேருந்து வசதி வந்து அவ்வளோவா கிடையாது. முசிறியிலிருந்து வேன் அல்லது டாக்ஸி போன்ற வாகனங்களில் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் வந்து தரிசனம் பண்ணலாம். நமது ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமாக உருவாக உள்ள மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நாம் தரிசனம் செய்ய இருக்கின்ற ஆலயத்தில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திண்ணக்கோணம் சுயம்பு பசுபதீஸ்வரர் ஆலயம் ஒரு தலமாக காணப்படுது. இது போன்று கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பலரும் அறியாத சக்தி வாய்ந்த நமது தலையெழுத்தியை திருத்தி அமைக்கக்கூடிய பத்து சிவாலயங்களை வந்து தேர்வு செய்து நமது ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலின் சார்பாக ஆலய யாத்திரை வந்து வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை என்று தரிசனம் செய்ய இருக்கின்றோம். மிகவும் குறைவான இருக்கைகளே வந்து உள்ளன. இந்த யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் nine six double five eight nine six nine eight seven அப்படிங்கிற இந்த ஜிபே எண்ணில் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து யாத்திரைக்கான கட்டணத்தை செலுத்தி இந்த யாத்திரையில் வந்து கலந்து கொள்ளலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுயம்பு பசுபதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சுயம்பு பசுபதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாலோட திருநாமம் கோவிந்தவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஆதிகாலத்தில் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது வந்து இந்த ஊர் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான பசுக்கள் வந்து பராமரிக்கப்பட்ட கோசாலைகளாக வந்து காணப்பட்டிருக்கு. அம்பாலே வந்து பார்த்தோம் அப்படின்னா கோவிந்தவல்லியாக ஆயிரக்கணக்கான பசுக்களை வந்து பராமரித்த தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எவ்வளோ கொடூரமான ஹத்தி தோஷங்கள் இருந்தாலும் அந்த ஹத்தி தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் நந்தி பகவான் வந்து வித்தியாசமான அமைப்பில் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுவார். மேலும் இந்த தலத்தில் பதினோரு பிரதோஷங்கள் எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க என்ன பிரார்த்தனை வந்து வேண்டிக்கிட்டாலும் அந்த பிரார்த்தனைகள்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய சுயம்பு பசுபதீஸ்வரரோட அருள்னால நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
ஆலயத்தோட மூலவர் இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு வந்தோடனே விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும்னு விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். அடுத்ததாக துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலர்களை வந்து வழிபாடு செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சுயம்பு பசுபதீஸ்வரர். கேதார்நாத் தலத்தில் எப்படி மூலவர் அருள் பாலிப்பாரோ அதே அமைப்பில் இந்த தலத்தில் வந்து சுயம்பு பசுபதீஸ்வரர் அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஏழரை அடி நீளத்தில் மூணு அடி அகலத்தில் அனுதினமும் வந்து வளரக்கூடிய அமைப்பில் சுயம்பு பசுபதீஸ்வரராக இந்த தலத்தில் இறைவன் வந்து நான்கு தூண்கள் இருக்கக்கூடிய மண்டபத்தில் ருத்ராட்ச பந்தலுக்கு கீழே வந்து அருள் பாலிக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய இந்த இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய ஹத்தி தோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அது இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருநற்குன்றம் அப்படிங்கிற திண்ணக்கோணம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. சுவாமி எப்படி இருப்பாருன்னா கேதார்நாத்தில் சுவாமி எப்படியோ அது மாதிரி இருப்பார். இது வந்து நம்ம தட்சிண கேதாரம் அப்படின்னு அகஸ்தியர் தன்னுடைய ஓலை சுவடி குறிப்பில் குறிப்பிடுறார். தட்சிண கேதாரம்னா தெற்கு பகுதியில் உள்ள கேதார்நாத். கேதார்நாத்தில் சுவாமி எப்படி இருப்பாரோ அதே மாதிரியான சுயம்பு மூர்த்தி இங்கே. நல்லா ஏழரை அடி நீளம், ரெண்டரை அடி அகலம் சுவாமி இருப்பார். சுயம்பா பூமியிலிருந்து தானா எழுந்து அருள் பாலிச்சிருப்பார். அதே மாதிரி சுவாமி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கஜபுருஷ்ட கர்ப்பகிரகம். ஒரு யானை படுத்திருந்ததுன்னா அதனுடைய பின்பாகம் எப்படி இருக்குமோ அது போன்ற அமைப்பு கர்ப்பகிரகம். ரொம்ப ரேர் இந்த மாதிரி ஆலயம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தில் ஒரு ஆலயம் தான் இருக்கும். நம்ம திருச்சி மாவட்டத்தில் உள்ள கஜபுருஷ்ட கர்ப்பகிரகம் உள்ள சிவாலயம் இதுதான். பார்வதி தேவிக்கு வேத சிவாகமத்தினுடைய பொருளை உணர்த்தின்னு இருக்கும்போது அம்பாளினுடைய கவனம் காமதேனு அந்த பக்கமாக வர்றா. காமதேனு மேலே திசை திரும்புது. அதனால கோபமுற்ற ஈசன் என்ன சொல்றாருன்னா, திருநற்குன்றோங்கிற இடத்துல பிறந்து காலம் கணியும் வேளை என்னை எங்க அடைவாயாகின்றார். அப்ப பார்வதி தேவி இங்க கோவிந்தனுடைய தங்கையா பிறக்கிறா. அதனாலதான் சிவாலயத்துல அம்பாளுக்கு வைணவ பேர் கோவிந்தவள்ளிங்கிறது பேரு நாமம். இப்படி அம்பாள் இங்க பிறந்திருக்கும் போது இடையர் குலத்துல பிறந்திருக்கா. அப்ப சுவாமி மேல கடும் தவம் புரியிறா, சிவபெருமான அடைந்தே தேரணும்னு. அப்ப சுவாமி வந்து பசுரூபத்துல இந்த இடத்துல காட்சி தரார். அம்பாளுடைய வரத்துக்கு சுவாமி பசுரூபத்துல காட்சி தரார். அம்பாளை நீ தான் பார்வதி தேவின்னு உணர்த்துறார். இப்ப அம்பாள் இந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, வரம் தவம் இருந்தா இல்லையா, அதனால வரம் கேட்டுக்கிறார். என்னன்னா, இந்த இடத்துல நம்ம ஆலயம் கொண்டு வரணும், இந்த ஆலயம் வந்து பித்ரு தோஷ பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி ஸ்தலமா வழங்கணும்னு கேட்டுக்கிறார். இதற்கான காலகட்டம் இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு பார்வதி தேவி அழைச்சிட்டு கைலாயம் படுறார். முதலாம் பராந்தக சோழன் ஆண்டன் இருக்கும்போது அவருடைய கனவுல சொல்லி கோவில் கட்டிக்கிறார். சுவாமி இங்க குன்று ரூபத்துல இருக்கார். அந்த குன்றை சுத்தி எனக்கு பீடம் கட்டணும், நானும் சுயம்பு மூர்த்தியா அங்க இருக்கேன், இதுக்கப்புறமா என்னுடைய வளர்ச்சி இருக்கும், அதனால எனக்கு சுத்தி பீடம் மட்டும் நீ கட்டுங்கிறார். கஜபிருஷ்ட கர்ப்ப கிரகம் அமைக்கணுங்கிறார். கர்ப்ப கிரகத்துக்குள்ளார நான்கு வேதங்களை நான்கு தூண்களை நிர்மாணம் பண்ற சொல்றார். என்ன காரணம்னா, அம்பாளுக்கு வேத சிவாகமத்தை உணர்த்தும் போது அம்பாளுடைய கவனம் திசை திரும்புதோ, அதனால கர்ப்ப கிரகத்துக்குள்ளார நான்கு வேதங்கள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்ங்கிற நான்கு வேதங்கள் நான்கு தூண்களா கர்ப்ப கிரகத்துக்குள்ளாரையே இருக்கும். இந்த மாதிரி கர்ப்ப கிரகத்துக்குள்ளார நான்கு வேதங்கள் நான்கு தூண்களா பார்க்கறது ரொம்ப ரேரான அமைப்பு. அதே மாதிரி பராந்தக சோழன் சுவாமிக்கு பீடம் மட்டும் கட்டுறார். சுவாமி இன்னமும் வளர்ந்துன்னு இருக்கிறதாக ஐதீகம் இந்த ஆலயத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவ வலம்புரி விநாயகர். லிங்கம் உத்பவம்னா லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு வந்த வலம்புரி விநாயகர் நிருதி மூலையில இருப்பார். அகஸ்தியர் காலத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாக வரலாறு. பின்னாடி பார்த்தீங்கன்னா லிங்கஸ்வரூபம், இந்த லிங்கஸ்வரூபத்திலிருந்து வந்து வெளிப்பட்டு வந்த விநாயகர் லிங்கோத்பவ வலம்புரி விநாயகர்னு பேரு. கோஷ்ட தெய்வங்களா சுவாமிக்கு நேரு பின்னாடி இங்க அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். கோமுகத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வரக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலயும் பிரம்மா இருப்பார். இந்த ஆலயத்துல பிக்ஷாடன மூர்த்தி இருப்பார். அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தனுடைய தங்கையா கோவிந்தவள்ளியாக இங்க காட்சி தரார். பசுபதி ஈஸ்வரர் அப்படின்னா உயிர்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. கோவிந்தவள்ளி அப்படின்னா உயிர்களுக்கெல்லாம் தலைவி அப்படிங்கிற ஒரு பொருளும் உண்டு. அதே மாதிரி நந்திகேஸ்வரர் வந்து இந்த ஆலயத்துல இரண்டு காலையும் மடக்கி வச்சுட்டு, முன்னங்காலை மடக்கி வச்சுட்டு வலது காதை விரிச்சு வச்சுட்டு இருப்பார். நம்ம பதினோரு பிரதோஷம் வேண்டி விரதம் இருந்து இந்த ஆலயத்துக்கு வந்தா அவன் என்ன காரியம் நினைச்சு வராலோ அது சக்சஸ். பதினோரு பிரதோஷம் வேண்டி விரதம் இருந்து இந்த ஆலயத்துக்கு வரணும். வலது காதை விரிச்சு வச்சுட்டு இருப்பார் சுவாமி இங்க நந்திகேஸ்வரர் பெருமான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைரவர் சொர்ண ஆகர்ஷண பைரவர். சொர்ணாகர்ஷண பைரவர் புராதன கஷேத்திரங்கள்ல ஒரு சில இடத்துல தான் உண்டு. நம்ம ஆலயத்துல சொர்ணாகர்ஷண பைரவராக காட்சி தருவாரு. அதே மாதிரி பித்ருதோஷ நிவர்த்திக்காக ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் காலையில இங்கே பித்ருதோஷ நிவர்த்தியாக பூஜை செய்யப்படுது. சுவாமிக்கு சகல அபிஷேகங்கள், அன்னதானம் எல்லாம் நடைபெறுது. பித்ருதோஷ நிவர்த்தினா அமாவாசை அன்னைக்கு வந்து இந்த ஆலயத்துல தரிசனம் பண்றது அவளுக்கு பித்ருதோஷ நிவர்த்தி அளிக்கிறது. அதே மாதிரி அகஸ்தியர் இந்த ஆலயத்துல பல நூறு ஆண்டுகள் தவம் இருந்ததாக ஐதீகம். சுவாமி வந்து இந்த இடத்துல காட்சி தரார் அகஸ்தியர். அவருடைய ஓலைச்சுவடி குறிப்புல தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றார். ஞான சம்பந்தரால வைப்பு ஸ்தல வரிசையில பாடல் பெற்ற ஸ்தலம்.
அதே மாதிரி அகஸ்தியர் தன்னுடைய ஓலைச்சுவடி குறிப்புல கடைசியா என்ன வார்த்தை சொல்றாருன்னா, எவர் ஒருவருக்கு நல்ல காலம் பிறக்க இருக்கிறதோ அவரால் மட்டுமே இந்த ஈசனை தரிசிக்க இயலுங்கிறார். எல்லாராலையும் நினைத்த நேரத்துல நினைத்த மாத்திரத்துல இவரை வந்து தரிசனம் பண்ண முடியாது. அவருக்கான நல்ல காலம் பிறக்க இருந்தால் மட்டும்தான் இந்த சுவாமியை வந்து தரிசனம் பண்றதுக்கான பாக்கியம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த அகஸ்தியர் விஜயம் அப்படிங்கிற அகஸ்தியர் ஓலைச்சுவடி குறிப்புல குறிப்பிடுறார். அதனால வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணலாம். முசிறியிலிருந்து பத்து கிலோமீட்டர், திருச்சியிலிருந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கு.
இந்த கோயிலில் வே விசேஷங்கள்லாம் என்னென்ன இருக்குது சார்?
விஷயங்கள் விசேஷங்கள்ங்கிறது சிவராத்திரி, பிரதோஷம், சிவபெருமான் ஆருத்ரா தரிசனம், எல்லா விசேஷங்களும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அமாவாசை அன்னைக்கு பித்ருதோஷ நிவர்த்தியிலிருந்து எல்லாமே சிறப்பாக நடக்கும்.
சரி சரி.
அம்பாளுக்கு வசந்த நவராத்திரி, வசந்த நவராத்திரி காலத்துல தான் அம்பாள் இங்க சுவாமியை நோக்கி தவம் இருந்ததாக ஐதீகம். அதனால இங்க வசந்த நவராத்திரி ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி கார்த்திகை தீபம், நவராத்திரி காலத்துல வந்து வரக்கூடிய அம்பு போடுற நிகழ்வு, இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும் ஆலயத்துல.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் பிரகதீஸ்வரர் குருக்கள் நமக்கு எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா உமா மகேஸ்வரர் வந்து அருள் பாலிப்பார். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த உமா மகேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இந்த இடத்துல வந்து வீணா தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. வீணா தட்சிணாமூர்த்தி வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சப்த ரிஷிகள் தங்களுக்கு ஏற்பட்ட சாபங்கள் மற்றும் தோஷங்கள் நீங்கிறதுக்காக ஐயாற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஐந்து சிவாலயங்களை வந்து வழிபாடு செய்கிறாங்க. அந்த ஐந்து சிவாலயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கொல்லிமலையில் அருள் பாலிக்கக்கூடிய அரபலீஸ்வரர் கோயில், அடுத்ததாக கொப்பம்பட்டியில் அருள் பாலிக்கக்கூடிய சப்தரிஷீஸ்வரர் கோயில், அதற்கு அடுத்ததாக திருத்தலையூரில் அருள் பாலிக்கக்கூடிய சப்தரிஷீஸ்வரர் கோயில், அதற்கு அடுத்ததாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திண்ணக்கோணத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுயம்பு பசுபதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு வாத்தலை சென்று அங்கு அருள் பாலிக்கக்கூடிய பாதாள ஈஸ்வரரை வந்து தரிசனம் செய்கிறாங்க. அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய இறைவன் கூறியதற்கனங்க லால்குடி தலத்துக்கு சென்று வழிபாடு செய்து தங்களுக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிறாங்க. சப்த ரிஷிகள் வழிபாடு செய்த ஐந்து சிவாலயங்களில் ஒரு தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நமது ஆன்மீக யாத்திரையில் பார்த்தோம் அப்படின்னா சப்த ரிஷிகள் வழிபாடு செய்த தலங்கள்லாம் மூன்று ஆலயங்கள், அதாவது வந்து திருத்தலையூர், திண்ணக்கோணம் மற்றும் வாத்தலை தலங்களை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கஜபிரதிஷ்டை விமானத்துக்கு கீழே இந்த தலத்தில் வந்து சுயம்பு பசுபதீஸ்வரராக இறைவன் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் அனுதினமும் அகத்தியர் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கொடிய பாவங்கள் மற்றும் தோஷங்கள் இருந்தாலும் இந்த தலத்தோட மண்ணை மிதிச்சாலே அந்த பாவங்கள் மற்றும் தோஷங்கள்லாம் நீங்கும். நமக்கு தலையெழுத்து மாறி நல்ல காலம் பிறக்கணும் ஒரு அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நம்மால் இந்த ஆலயத்துக்குள்ளாரே வர முடியும்.
ஸ்ரீ கோவிந்தவல்லி என்னும் அபூர்வ பெயருடன் பார்வதி தேவி அருளும் திண்ணக்கோணம் ஸ்ரீ பசுபதீஸ்வர சிவாலயம் மிகவும் சக்தி வாய்ந்த பழமையான கோயில். பண்டைய காலத்தில் பிரம்மாண்டமான கோசாலைகளில் பராமரிக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பசுக்களுடன் துலங்கிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் சிவபெருமான் வந்து சுயம்பு பசுபதீஸ்வரர் அப்படிங்கிற பேரோடு தினமும் வந்து வளரக்கூடிய அமைப்பில் சுயம்பு ஈஸ்வரனாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது லிங்கோத்பவ விநாயகரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். லிங்கோத்பவரும் வலம்புரி விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பிரம்மகத்தி தோஷத்தை போன்று சில விதமான மிகவும் கடுமையான ஹத்தி தோஷங்கள் கலியுகத்தில் பல குடும்பங்களை வந்து சூழ்ந்து நெடுங்காலமாக வருத்துவது உண்டு. தாய் தந்தையரை பெரியோர்களை வசைமொழிகளால் ஏசுவதும் பேசாமல் இருக்கிறது, அவர்களை வந்து அதர்மமான முறையில் வந்து நடக்கிறது, அவங்களை வந்து தாக்கிறது, உதைக்கிறது போன்ற இன்னல்களான செயல்களை வந்து செய்கிறதுனால அவங்களுக்கு வந்து கொடூரமான ஹத்தி தோஷங்கள் வந்து ஏற்படும். அதே மாதிரி கன்னி ஹத்தி தோஷம் அப்படிங்கிறது அதி பயங்கரமான தீர்க்க இயலாத ஒரு தோஷமாக வந்து காணப்படுது. இந்த தோஷம் எவ்வாறு ஏற்படுது அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சிறுமியர் மற்றும் கன்னி பெண்களை வந்து அவமானப்படுத்துதல், அவங்களுக்கு வந்து ஏதாவது சித்திரவதைகள் செய்தல் அல்லது வந்து அவங்களை வந்து மானபங்கப்படுத்துதல், இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்னிகத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு தீராத ஒரு தோஷம் வந்து ஏற்படும். அந்த கன்னிகத்தி தோஷம் மட்டும் ஒருவருக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்யவே முடியாது. ஏன்னா பெண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கன்னி பெண்கள் கொடுக்கக்கூடிய சாபம் வந்து மிகவும் கொடூரமானதாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கன்னி பெண்கள் மற்றும் சிறுமிகளோட மரணத்துக்கு காரணமாக இருந்தாலும் இந்த கன்னிகத்தி தோஷம் வந்து ஒருவரை வந்து ஆட்கொள்ளும். ஒருவர் வந்து கன்னிகத்தி தோஷத்துக்கு மட்டும் ஆளாயிட்டார் அப்படின்னா எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அந்த தோஷம் வந்து அவங்கள விட்டு போகாது. அதே மாதிரி பசுமாடை வந்து அடிக்கிறது, பசுவை வந்து வதை செய்கிறது, பால் தராத பசுவை வந்து மாமிசத்திற்காக விற்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பசு ஹத்தி தோஷத்தை வந்து ஏற்படுத்திவிடும். இந்த மாதிரி விதவிதமான ஹத்தி தோஷங்கள் எது இருந்தாலும் சரி, இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சுயம்பு பசுபதீஸ்வரரை மனம் திருந்தி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஹத்தி தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஹத்தி தோஷத்துக்கு ஆளான அன்பர்கள் தொடர்ந்து பதினோரு பிரதோஷம் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாள் மற்றும் நந்தி பவானை வழிபாடு செய்து பிரதோஷ வேளையில் வந்து கோபூஜை ஆற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய ஹத்தி தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிகாலத்தில் அம்பிகை கோவிந்தவல்லி அப்படிங்கிற திருநாமத்தில் ஆயிரக்கணக்கான கோசாலைகளை இந்த தலத்தில் நிறுவி நன்கு விருத்தி செய்து கோசக்திகளை வந்து பெருக்கிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எண்ணற்ற வயல்கள் சூழ கோசாலைகள் நிறைந்திருந்த தலமாக இந்த சுயம்பு பசுபதீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. வசந்த நவராத்திரி தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வசந்த நவராத்திரி காலங்களில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோவிந்தவல்லி அம்பிகைக்கு அபிஷேக ஆராதனைகளுடன் பல வகையான அலங்காரங்களை செய்து ஏழை சுமங்கலிகளுக்கு தக்க தான தர்மங்கள் வந்து அளித்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய ஹத்தி தோஷங்கள் இருந்தாலும் தீராத நோய்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய இந்த கலியுகத்தில் வந்து ஹத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ஆலயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அரிதாக தான் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து எவ்வளோ கொடிய ஹத்தி தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து நம்மை விட்டு நீக்க செய்கின்ற ஆலயமாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதே மாதிரி சில பேர் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து அகால மரணங்கள் ஏற்படும். இல்லைன்னா அந்த வீட்டில் யாராவது தற்கொலை செய்து மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து அடிக்கடி வந்து விரும்பத்தகாத செயல்கள் நடைபெறும். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அவங்க செய்யக்கூடிய தொழில் வந்து அபிவிருத்தி அடையாது. நல்லா வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த ஒரு உயிர் வந்து தற்கொலை செய்து போனதுக்கு அப்புறமேட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அல்லது விபத்தில் யாராவது இறந்து போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஏற்பட்டதுக்கு பிறகு அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இல்லைன்னா அடிக்கடி வந்து அகால மரணங்கள் ஏற்படுறது, கன்னி சாபம், பித்ரு சாபம் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அந்த சாபங்கள்லாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் இந்த தலத்தில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். அந்த பூஜையில் வந்து கலந்து கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அகால மரணம் ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா மிருத்யு தோஷத்தால் தான் ஏற்படும். அந்த மிருத்யு தோஷம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சகல விதமான தோஷங்கள் மற்றும் சாபங்களை நீக்கி நமது தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது அம்பாள் சன்னதி இருக்கக்கூடிய பகுதிக்கு வரும். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கோவிந்தவல்லி. கோவிந்தவல்லி அம்பாளை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடை நீங்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். வசந்த நவராத்திரி நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். வசந்த நவராத்திரிக்கு உரிய வழிபாட்டு தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயம் வந்து தென் கேதார்நாத் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. வேற எந்த தலத்திலும் இல்லாத வகையில் மிகவும் அபூர்வமான தூண்கள், பசு வடிவிலான சுயம்பு வடிவ லிங்கங்கள், அதாவது வந்து தினமும் வந்து வளரக்கூடிய அமைப்பில் சுயம்பு லிங்கம் வந்து காணப்படுறது இந்த ஆலயத்தில் வந்து ஒரு தனி சிறப்பு. அதே மாதிரி கோபூஜை ஆற்றக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நம் வாழ்வியல் ஏற்படக்கூடிய ஹத்தி தோஷங்கள் நீங்கள் இந்த தலத்தில் வந்து கோபூஜைகள் ஆற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள், சாபங்கள், ஹத்தி தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. பிரதோஷ வேளையில் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து கோபூஜைகள் ஆற்றும் பொழுது எவ்வளோ கொடிய தோஷங்கள் மற்றும் சாபங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் வந்து இந்த தலத்தில் வந்து சூரிய பகவானும் வழிபாடு செய்திருக்காரு. ஆமூர் தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே அருள் பாலிக்கக்கூடிய ரவீஸ்வரர் கோயிலில் சூரிய பகவான் வழிபாடு செய்து காலை நேர சூரிய கதிர்களை வந்து உலகத்திற்கு வந்து சூரிய பகவான் வந்து ஒவ்வொரு ஊர்லையும் எவ்வளோ வழங்கணும் அப்படிங்கிற அந்த ஆற்றலை வந்து ஆமூர் தலத்தில் வந்து பெற்றிருக்காரு. அதன் பிறகு நண்பகல் வேளையில் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து சூரிய பகவான் வந்து எவ்வளோ ஒளிக்கதிர்களை வழங்கணும் அப்படிங்கிற அந்த ஆற்றலை பெற்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மாலை வேளையில் சூரிய பகவான் தனது ஒளிக்கதிர்களை ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளோ வந்து வழங்கணும் அப்படிங்கிற ஆற்றலை வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பருதியப்பர் கோயிலில் வந்து பெற்றிருக்காரு. அனுதினமும் சூரிய பகவான் இந்த மூன்று ஆலயங்களையும் தரிசனம் செய்து காலை வேளை, நண்பகல் வேளை மற்றும் மாலை வேளையில் வந்து தனது ஒளிக்கதிர்களை வந்து உலகிற்கு வந்து வழங்குறது ஒரு தனி சிறப்பு. சூரிய பகவான் வழிபாடு செய்த இந்த மூன்று ஆலயங்களையும் ஆமூர் தலத்தில் ஜீவசமாதியில் கொண்டுள்ள ஓமாம் சித்தர் காலை வேளையில் வந்து ஆமூர் தலத்தையும், மதிய வேளையில் வந்து திரு நற்குன்றம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்த திண்ணக்கோணம் தலத்தையும், மாலை வேளையில் வந்து பருதியப்பர் கோயிலையும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தரிசனம் செய்த பிறகு ஆமூரில் வந்து ஜீவசமாதி அடைஞ்சதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. எவ்வாறு திருவையாறு ஆலயத்தோட மூலஸ்தான பிரகாரத்தில் சிவபெருமானோட ஜடாமுடி பூமியில் வந்து பறந்து விரிந்திருக்கோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த திண்ணக்கோணம் சிவத்தலத்தில் சிவத்தல பூமிக்கு அடித்தளத்தில் வந்து எண்ணற்ற வேத மந்திர யந்திர சக்கரங்கள் கோண சக்கர பரல்களும் வந்து அமைந்திருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இத்தகைய திணைக்கோண சக்திகளால் வந்து சூழப்பட்ட தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து திண்ணக்கோணம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மேலும் ஸ்ரீ வித்யா சக்கரத்தில் உள்ள நாற்பத்தி மூணு கோடி எந்திரங்களில் திண்ணக்கோணம் அப்படிங்கிறது கிழக்கு நோக்கி அமைந்துள்ள லலித சகஸ்ரங்களுள் ஒன்றாக வந்து காணப்படுது. இத்தகைய மகத்துவங்கள் நிறைந்த ஸ்ரீ கோவிந்தவல்லி அம்பிகையை வசந்த நவராத்திரியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்திலிருந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. கணவன் மனைவி பிள்ளைகள் புதல்விகள் செய்த திடீர் துரோகத்தால் வந்து குடும்பத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிம்மதி இல்லாத நிலை வந்து காணப்படும். குடும்பமே வந்து நிம்மதியின்றி காணப்படும், சோகமாக வந்து காணப்படும். இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு மனவேதனை மன துயரங்களால் பாதிக்கப்பட்டவங்க, அவமானத்தால் பாதிக்கப்பட்டவங்க, வாழ்ந்து கெட்டவர்கள், நாங்கள் ஒரு காலத்தில் நல்லா இருந்தோம் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் மீண்டும் அந்த பழைய வாழ்க்கையை வேண்டியும் மன அமைதி பெற வேண்டியும் இந்த சுயம்பு பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்துக்கு வந்து அடர்ந்த சாம்பிராணி தூபங்கள் வந்து காட்டி பசு பூஜைகள்லாம் வந்து ஆற்றி தர்பை பாயில் வந்து அமர்ந்து ஒரு நாளிகை நேரம் இந்த தலத்தில் வந்து தவம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்மை சுற்றி இருக்கக்கூடியவங்க மற்றும் குடும்பத்தார் வந்து செய்யக்கூடிய துரோகங்கள்லேருந்து நம்மை காத்துக்கொள்ளவும் இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரதோஷ வேலை, அஷ்டமி போன்ற நாட்களில் வந்து சாம்பிராணி தூபம் போன்றவையெல்லாம் காட்டி வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய துரோக செயல்கள்லாம் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்திலிருந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.